கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு தலைமறைவாக இருந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் பதினேழு நாட்களுக்கு பிறகு விஜயை சென்னையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை சந்தித்தனர். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனால் இந்த வழக்கில் மேற்கொண்டு ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் விசாரணை செய்ய முடியாது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவினர் எட்டாவது நாளாக தீவிர விசாரணை செய்தது. இதில் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான எஸ்ஐடி முக்கியமான ஆதாரங்களை திரட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இனி அந்த குழு விசாரணையை நடத்த முடியாது. கரூர் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு கீழ் சென்றது மிகப்பெரிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. அதிமுக மற்றும் பாஜகவுடன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக செய்திகள் வரும் நிலையில்தான் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு தலைமறைவாக இருந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் நேற்று கட்சி அலுவலகத்திற்கு வந்தனர். இந்த சந்திப்புக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிர்மல்குமார், இந்த துயர சம்பவத்தை அரசியல் மயமாக்கும் எண்ணம் தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு இல்லை என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திப்பதே விஜயின் முக்கிய நோக்கம் என்றும் தெரிவித்தார். விஜயின் கரூர் பயணம் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருடனான சந்திப்பிற்காக ஒரு தனியார் மண்டபம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு நடைபெறும் தேதி மற்றும் இடம், எதிர்பார்க்கப்படும் கூட்டத்தின் அளவு குறித்த விவரங்களை கட்சி சார்பில் கரூர் காவல் கண்காணிப்பாளரிடம் தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறையும் ஏற்படுத்தாத வகையிலும் பங்கேற்பவர்களுக்கு சிரமம் விளைவிக்காத வகையிலும் நடைபெறுவதை உறுதி செய்வதே திட்டம் என்று நிர்மல்குமார் தெரிவித்தார். சாட்சிகளை அச்சுறுத்தி வாக்குமூலங்களை திரிக்க முயற்சிகள் நடந்ததாகவும் சிபிஐ விசாரணையின் போது உண்மை வெளிவரும் என்று அவர் கூறினார். உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் இருபது லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் என நிவாரணம் வழங்குவதாக கட்சி ஏற்கனவே அறிவித்துள்ளது. இந்த நிவாரணத் தொகை முறையாக விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்ய ஆதார் இணைப்புடன் கூடிய சரிபார்ப்பை ஆனந்த் தனிப்பட்ட முறையில் மேற்பார்வையிட்டு வருகிறார். இதற்கிடையில் தமிழக வெற்றிக் கழக உறுப்பினரும் ஒரு தனியார் கல்வி குழுமத்தின் தலைவருமான என் மேரி வில்சன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஐந்தாயிரம் வாழ்நாள் நிதி உதவி, குழந்தைகளின் பள்ளி படிப்பு முதல் உயர்கல்வி வரை முழு கல்வி உதவி மற்றும் மருத்துவ காப்பீடு ஆகியவற்றை வழங்க தொடங்கியுள்ளார். விஜயின் கரூர் தொடர்பாக ஆலோசனை செய்த முதல்வர் ஸ்டாலின், நாம் எதையும் தடுக்கக்கூடாது. vijay முறையாக அனுமதி கேட்டால், போலீசிடம் கடிதம் கொடுத்தால் கண்டிப்பாக முறையாக அனுமதி கேட்டால் அனுமதி கொடுங்கள், நாம் எதையும் தடுக்க வேண்டாம். அவர்கள் கேட்கும் கோரிக்கைகளை பாருங்கள். பொதுவாக விதிக்கப்படும் அதே கட்டுப்பாடுகளை மட்டுமே விதியுங்கள். கூடுதல் பாதுகாப்பு கேட்டால் தீபாவளி பாதுகாப்பிற்கு இடையே அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.